ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் 2024 வரக்கூடிய இந்த 2024 12 ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த 2024க்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுக்கு 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவாக மீன ராசியில பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, அந்த அறிவுத்திறன் அதிகமா இருக்கும்.
எந்த வேலை கொடுத்தாலும் அது அறிவுத்திறனா பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க மீனராசியில பிறந்தவங்க. ஏன்னா இதுக்கு அதிபதி குரு பகவானா இருக்காங்க. ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. மீனராசியில பிறந்துட்டா சாந்தமான குணம், பொறுமையான குணம், நல்ல ஒரு சிந்தனையாளர்கள். இவங்களுடைய கேரக்டரை நீங்க யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், நல்ல காரியத்தை கச்சிதமா முடிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா இது உபயராசி, விட்டு கொடுத்து போறது, ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கிற குணம் மீனத்துல பிறந்த அனைவருக்குமே இருக்கும். ஆனா நிறைய பேர் இந்த மோட்ச ராசினால நிறைய மைண்ட்ஸ் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். ஏதாச்சும் ஒரு வேலையை கொடுங்களேன், அது அந்த வேலையை அந்த கற்பனையா அந்த வேலையை பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய கலைகள், எல்லா கலைகளும் உங்களுக்கு தெரியும். மீனத்துல பிறந்துட்டாவே எல்லா ஆயக்கலை எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாம நல்லா அறிவுத்திறன் இருக்கும். நிறைய பேர் இந்த ஸ்கூல்ல வேலை பார்க்கறது, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க எல்லாமே மீனராசி தாங்க. மீன லக்னம் மீனராசியில பிறந்துட்டாவே நல்லா கல்வி நல்லா படிச்சிருப்பாங்க. படிக்காம இருந்தாலும் படிப்புக்குள்ள அறிவு உங்கள்கிட்ட எப்போதுமே இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட இருக்கும். மீனத்துல பிறந்துட்டாவே அறிவுத்திறன் அதிகமா உள்ள நபர்கள் தான் அவங்க. அதே மாதிரி பாருங்க, புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும், பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க, பொறுமையா ஒரு வேலையை பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க மீனராசிக்காரங்க. இடத்துக்கு ஏத்தாலும் தன்னை கேரக்டரை மாத்திக்கிட்டு விட்டு கொடுத்து போற குணமும் அவங்க அதிகமாக அவங்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே வெளிநாடு வெளியூர் பிசினஸ்ல சிறந்து வழங்கக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 2024 உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பலனை கொடுக்கணும். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். சில பேர் இதை வந்து வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி இப்ப நடக்குது அதை பார்க்கணும். திசா புத்திக்குள்ள கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கா, பலமா இருக்கா, பலவீனமா இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னா பொதுவாக அந்த வருஷ பலன் எல்லாமே பாருங்க, இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க. அதிக நாட்கள் எந்த கிரகங்கள் பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலன் சொல்லுவாங்க. அது சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷம் ஒரு ராசியில ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்வாரு. ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த கிரகம் நல்லா ஒரு யோகமா இருக்கான்னு பாருங்க. அந்த திசாபுத்தி உங்களுக்கு கிராஸ் ஆகுதான்னு பாருங்க. இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு பாருங்க இத்தனை வயசுல உங்களுக்கு யோகம் இருக்குது, இந்த வயசுல தொழில் பண்ணுவீங்க, இத்தனை வயசுல திருமணம் பண்ணுவீங்க, இந்த வயசுல வெளிநாடு போவீங்க, எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு இந்த வயசுல வரும். எதை சொல்றாங்க? தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகம் தசாபுத்தியை கம்பேர் பண்ணுங்க. அதெல்லாம் எல்லா வீடியும் நான் சொல்றது ஒரு பொது பலனா எடுங்க. சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுக்கிறாங்க. அதனாலதான் ஒரு பொது பலன் பொதுன்னு எல்லா வீடியும் நம்ம கொடுக்குறோம்.
இப்ப இந்த 2024 உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது? மீனராசி நண்பர்கள் சொல்ல வேணாம், நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மீனராசிக்காரங்க தாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. நிறைய ஒரு தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்லை ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா மாதத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசி அன்பர்கள் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். இப்ப வரக்கூடிய இந்த 2024 உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு மனிதனுமே கர்ம வினை இல்லாத மனிதனே யாருமே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த அந்த காலம் வரும்போது அந்த கர்ம வினையை அவர் தாண்டி தான் வரணும். அதனாலதான் தசாபதியை மெயினா பாருங்க. அந்த கர்ம வினைக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும். பெருசா பரிகாரங்கிறது என்ன, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைச்சிக்கலாம். ஆனா அந்த அந்த நேரங்கால தான் அது விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். பரிகாரத்து மூலமா சின்னதா குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான். அப்ப இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது? 2024 யோகமா இல்ல யோகம் இல்லையா? என்னை பொறுத்தவரையும் யோகம் தான் உங்களுக்கு இனிமே. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற ஒரே விஷயம் தான். ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பேசி போட்டு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. மீனராசி என்பது நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இனிமே இந்த புத்தாண்டு 2024 ஜனவரி பிறக்குது, உங்க வாழ்க்கையில வசந்த காலம் பிறக்குது, அவ்வளவுதான். நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. எதை தொட்டாலும் இனிமே பொன்னா மாறும், கண்டிப்பா பொன்னா மாறும். உங்களுக்கு எல்லாமே நல்ல டைம் வரும். எல்லாரும் சொல்லுவாங்க விரைய சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, எப்படி இந்த வார்த்தையை சொல்றீங்க அப்படிம்பீங்க. நல்லா பாருங்க, உங்களுடைய குரு ராகு சேர்ந்து தான் உங்களை படுத்தி எடுத்தாங்க ஒரு வருஷமா. உங்களை ஏப்ரல் மாசம் வந்து வருமானம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, நிம்மதியான சுகம் இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, எல்லாமே தடை. எடுத்து பார்த்த லாபம் வருமானம் சரியா இல்லை, சகோதர சகோதரியில பிரச்சனை, ஏதாச்சும் விரயம், டாக்குமெண்ட் எழுத்து கணித்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க எழுதி போட்டிருப்பீங்க, இன்னும் அப்படியே தடைப்பட்டுக்கிட்டே போகும். இந்த அந்தாங்கிறாங்க, இன்னும் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரியா வரல. ஒரு மைண்ட் செட் இல்லாத நிலைமைக்கு போறது, ஒரு பதஷ்ட குணத்துக்கு ஆளாகிறது, ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாகிறது, ஏமாந்து போறது, இது எல்லாமே நடந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க. அப்ப எல்லாமே ஒரு தடையாக தாமதமாக மீனராசிக்கு நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாமே சரியா இல்ல. ஏழரை சனி கண்டு ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லாட்டினா காசு பணத்தை பெருங்கொண்ட பணத்தை விரயம் பண்ண வச்சிருப்பார், அப்படியே லாக் ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் உடல் ரீதியாக கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, பண பிரச்சனை, இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வீட்டு இடத்துல வண்டி வாகனத்துல ஏதாச்சும் ஒரு விரய செலவுகள், இது எல்லாமே மீனராசிக்கார பார்த்திருப்பாங்க. இதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி இந்த 2024 தாங்க உங்களுக்கு. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அதை பெருசா வந்தாலும் அதை பேஸ் பண்ற தைரியத்தை கொடுக்க போதும் இந்த புத்தாண்டு பலன்.
எடுத்தோன்னா முதல் விஷயம் எடுத்து சொன்னோம், எல்லாரும் சொல்லுவாங்க ராகு வந்துட்டார் உடம்பு பிரச்சனை. ஒரு சில பேர் ராகு யோகமா இருந்தா மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை பார்ப்பாங்க. இதே ராகு சரியெல்லாம் என்ன பண்ணுவாரு? இடத்துல பிரச்சனை பண்ணுவாரு, வீட்டுல பிரச்சனை பண்ணுவாரு, ஏதாச்சும் ஒரு வியாபாரத்துல பிரச்சனை, எல்லாமே ஒரு மந்தமா ஒரு நிலைமைக்கு கொடுப்பாரு. எதனால வரைக்கும் ஜனவரி மாசம் மட்டும் இந்த பிரச்சனை இருக்குங்க. ஜனவரி 1 பிறக்குது உங்களுக்கு வருமானம் இருக்கும், சூப்பரா இருக்க போகுது. எடுத்தவன பாருங்க, தொழில் பண்ற அனைவருக்கும் தொழில நல்லா லாபம் தான். எது எடுத்தோம் இந்த முதல் விஷயமே தான் சொல்றேன் நான். மீனத்துக்கு இந்த புத்தாண்டு தொழில்ல மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் பாருங்க. 2024 குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஒரே விஷயம் தான். அதாவது பாருங்க, சூரியனுடைய கால்களை போறதுனால உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார். அப்ப தொழிலெல்லாம் சூப்பரா இயங்காம இருக்கணுமே, கடன் பிரச்சனை குடும்பத்துல இருக்காது, இதை கண்டிப்பா நம்ம சொல்லலாம். அப்ப தொழிலு, கடன் பிரச்சனை இது எல்லாமே இந்த மீனராசிக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். நிம்மதி தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. எது வந்தாலும் நீங்க தைரியமா பேஸ் பண்ற தைரியத்தை, ஏன்னா சூரியனுடைய கால்கள் இந்த குரு போனாவே அது இங்க மிகப்பெரிய ஒரு பலங்க உங்களுக்கு. சூரியன் சாரத்தை போனா இங்க பிரச்சனை கிடையாது. சூரியன் சாரத்துல கண்டிப்பா ஏப்ரலுக்கு அப்புறம் பாருங்க, இன்னும் 3ஆம் இடத்துல முயற்சியில போய் வெற்றியில போய் குரு நின்னுட்டாரு. எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி தான், எதை தொட்டாலும் வெற்றி தான். வேலை கிடைக்காத அளவுக்கு இப்போ நிரந்தரமா வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப ஒரே இடத்துல வேலை பார்க்க போறீங்க. அப்ப வேலை உத்தியோகம் எல்லாமே சிறப்பா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போகணும் முயற்சி பண்றேன், இன்னும் சரியாக தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இந்த ஏழரை சனி தடை பண்ணிக்கிட்டே இருக்குன்னா அந்த வெளிநாடு வெளியூர் யோகமும் இப்ப சிறப்பா இயங்குறதுக்கு இந்த நேரம் அனுகூலமில்லாத நேரம். அப்ப வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிறப்பா இருக்கும். அதே ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாம் பாருங்க, நல்ல லாபத்தை இனிமே நீங்க பாப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சிறப்பா இருக்கும். இனிமே எந்த கணவன் மனைவிக்குள்ள எந்த வம்பு வழக்கு தடைகள் இனிமே இருக்காது உங்களுக்கு மீனராசியில பிறந்தவங்களுக்கு. எல்லாம் சொன்னாங்க ஏழுல கேது இருந்தா என்ன, மனைவியோடயோ கணவருடைய உடம்பு பிரச்சனை இருக்கும் இருந்தால் அதுவும் பாருங்க உங்களுக்கு இந்த ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாசம் அதுவும் சரியாயிரும் உங்களுக்கு. கணவனும் சம்மந்தப்பட்டோ மனைவி சம்மந்தப்பட்ட உடல் பிரச்சனை, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஜாமீன் போட்டு ஏமாந்து போறது, கூட்டு தொழில கொஞ்சம் ஈடுபாடு பண்றது, இதெல்லாம் ஒரு சிறு சில தடையை கொடுப்பாரு. எல்லாமே இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது உங்களுக்கு. திருமணம் நடக்காத திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிரும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாரக்கூடிய நேரமா இப்ப அந்த நேரம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிறப்பான ஒரு நேரம் தான் இந்த நேரம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்காத அனைவருக்குமே பாருங்க, குழந்தை பாக்கியம் 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிரும். குரு 2ல இருந்து கார்த்திகை நட்சத்திரத்துல போயிட்டாருன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலேன், இது எல்லாமே இப்ப சரி பண்ணிடுவாரு உங்களுக்கு. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லா யோகமும் இந்த நேரத்துல இந்த வருஷத்துல நீங்க பண்ணி தாங்க ஆகணும். அந்த யோகம் இருக்கு. அதிகமா நீங்க இடத்த வாங்கணும், இல்ல வீடு வண்டி வாகனம் பூமி வாங்கணும். இந்த யோகம் சிறப்பா இயங்குறதுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கு. அதிக பேருக்கு சனி உங்களுக்கு 12ஆம் பாவத்துல நிக்கிறாப்புல இருக்கும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அதாவது ராகுவுடைய கால்கள் நிக்கிறனாலதான் உங்களுக்கு அங்கே பிரச்சனை இல்லை. ஏழரை சனி ஏன் பாதிக்காதுன்னா இதனால உங்களுக்கு பாதிக்காது. அந்த வீடு கொடுத்தவர் வக்ரமா இருக்கு, அதனாலதான் எல்லாமே இப்போ உங்களுக்கு தடையா இருக்கு. கரெக்டா பாருங்க, உங்களுக்கு செப்டம்பர் மாசத்துல இருந்து எதை தொட்டாலும் சரியா இல்லை, எல்லாமே தடை, தாமதம், பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. கரெக்டா ஜனவரி 1 பிறக்குது, உங்க வாழ்க்கையில பிரகாசமான ஒரு நேரம் வருது. அப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடல் பிரச்சனை இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா வாழ போறீங்க. அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் தொடர்புனா பாருங்க, மீனராசிக்காரங்க சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அரசியல்வாதிக்கலாம் நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அரசியல் தொடர்பு சம்பந்தமாக எதிர்பாராத ஒரு பதவி உயர்னா கிடைக்குங்க. மெயினா அந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை பிசினஸ் பண்றாங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நகை தொழில் பண்றவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே நல்ல ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம் அமைச்சு கொடுக்கும். மெயினா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் மீனத்துல பிறந்த அனைவருக்குமே. கல்வி ஸ்தானம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மீனராசிலாம் பாருங்க, கரெக்டான ஜனவரி பிறக்கும் போது பாருங்க, கல்வியில நல்ல ஒரு குடும்பத்தை நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கி பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. வரக்கூடிய எக்ஸாம்ல பாருங்க, நிறைய மார்க் எடுக்கிறதே மீனராசிக்காரதா இருப்பாங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும் கண்டிப்பா. உங்களுக்கு மெயினா பெண்கள் சாதிப்பாங்க. மீனராசியில பிறந்த பெண்கள்லாம் பாருங்க, நிறைய ஒரு வெற்றி பாதையை போகக்கூடிய நேரம் தான் இந்த மீனராசி இந்த 2024. மெயினா இந்த விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் துறை, கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுக்குது. உறவு சம்பந்தப்பட்ட இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வரும். மெயினா ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் இந்த 2024 சிறப்பா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். வரக்கூடிய அதுல முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இவங்க எப்போதுமே ஒரு சொந்தமா தொழில் பண்ணணும், சொந்தமா பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். எங்கே போனாலும் பதவி, அதாவது உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை, இவங்க ஒரு 10 பேருக்கு தலைவர் ஆகக்கூடிய பதவியோட இவங்களுக்கு இருக்குங்க புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. உங்க பொறுமையான குணத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, எங்கே போனாலும் உங்க மதிப்பு மரியாதை தேடி வரும் ஒரு சில பேருக்குலாம் பாருங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருதுங்க. அதே மாதிரி தொழில நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. தொழில் பிசினஸ் பண்றவங்க நல்லா இருக்கும். மெயினா வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நிரந்தரமான வேலை கிடைக்க போகுது. அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும். பண சம்பந்தப்பட்ட வட்டி பிசினஸ் பண்றவங்க, இந்த நகைக்கடை சம்பந்தம் பிசினஸ் பண்றவங்க, கொடுக்கல் வாங்க பிசினஸ் பண்றவங்கலாம் பாருங்க நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக வரது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா சூப்பரா இருக்கும். இனிமே குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்கள்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே வரக்கூடிய பாதை ஒரு சிறப்பான ஒரு பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, நீங்க வரக்கூடிய பாதை பாருங்க, உங்களுக்கு தொழில் லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சிறப்பாக இயங்கிறது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் சூப்பராக இயங்கிறது வரக்கூடிய காலகட்டமாக அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, நிறைய பேர் இந்த மருத்துவ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, பெருங்கொண்ட பணத்துல ஈடுபாடு, வட்டி பிசினஸ் பண்றவங்களாம் பாருங்க நல்லா லாபத்தை பார்க்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. மெயினா குழந்தை பாக்கியங்கள் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் தான் பாருங்க நல்லா இயங்குறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பாருங்க, போலீஸ், ராணுவத்துறை, மருத்துவத்துறை ஃபீல்டா நல்லா ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக நிறைய ஒரு மகிழ்ச்சி வரக்கூடிய அளவுக்கு வீட்டுல ஒரு சுபகாரியம் உங்க வீட்டில் நடக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. உத்திராடத்தில் பிறந்தவங்க இனிமே வரக்கூடிய இந்த புத்தாண்டு பார்த்தோம்னா சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமையுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலி குணம் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் ஒரு புத்திசாலியா அந்த குணத்தோட அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த கமிஷன் ஏஜென்சி, டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க, அது இல்லாம நிறைய பேர் இந்த வியாபாரம் பண்றாங்க பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங், மளிகை கடை சம்பந்தமா தொழில் பண்றவங்க, நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர் எழுத்து கணிதமா வேலை பார்க்குறவங்க எல்லாரும் பாருங்க நல்லா சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு. மெயினா இந்த டீச்சிங் லைன்ல நிறைய பேர் இந்த ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய களமா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி உங்களுக்கு கிடைக்க போதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே இப்ப திருமணம் முடியக்கூடிய நேரம் இந்த நேரம் பாத்துக்கோங்க. அதாவது ரேவதில பிறந்தவங்களுக்கு வீடோ இடமோ ஒண்ணு வீடு கட்டணும் இல்ல திருமணம் பண்ணணும், ஏதாச்சும் ரெண்டு விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இயங்குறதுக்கு அது வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, வெளிநாடு வெளியூர்ல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ்லாம் பாருங்க நல்ல லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன், அதாவது மீனராசிக்கு மிகப்பெரிய விபரீத ராஜ யோக புத்தாண்டாக அமைகிறது.